சகோதரங்களே, சகோதரிகளே, அன்பார்ந்த குருக்களே, உங்கள் எல்லோரையும் அன்போடும் மகிழ்வோடும் வாழ்த்தி இந்த மாலை ஆராதனைக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, உங்களை பார்க்க மாதாட பாட்டுல வசனம் எனக்கு ஞாபகம் வருது. என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றி மகிழ்கிறது, என் மீட்பரான கடவுளை நினைத்து என்னுள்ளம் பெருமகிழ்ச்சி கொள்கிறது. உங்களை பேரை கோயிலுக்குள்ள ஆண்டவரை தேடி நீங்க வந்திருக்கிறீங்க. இன்றைக்கு நிச்சயமாக ஆண்டவரை தேடுவோரின் உள்ளம் மகிழ்வதாக என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. ஆண்டவரை நாங்கள் தேடி நம்பிக்கையோடு வரைக்க நாங்கள் ஒரு பொழுதும் கடவுள் நம்மை வெறும் கையராய் திருப்பி அனுப்ப மாட்டார். ஆகவே இன்றைய நாளிலே நீங்கள் வந்திருக்கிறது பிரியமானவர்களே, இயேசுவினுடைய அழைப்பு. கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வகையில் அழைத்திருக்கிறார். அழைத்தவர் பிரமாணிக்கப்படுகிறார். அவர் நிச்சயமாக உங்களை தொடுவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை குணப்படுத்துவார் என்பது நிச்சயமாக என்னுடைய நம்பிக்கை. இன்றைய நாளுக்காக எத்தனையோ இடங்களிலே பல மாதங்களுக்கு முன்பதாகவே மன்றாட ஆரம்பித்திருக்கிறார்கள். நிறைய பேர், நிறைய அருள் சகோதரிகள், குருக்கள் மன்றாடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நாளிலே ஆண்டவருடைய பிரசன்னத்தின் வல்லமை நம்மை ஆட்கொள்ளும். ஆகவே பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நான் உங்களை வினயமாக கேட்டுக்கொள்வது, இன்றைய நிகழ்வுகள் அனைத்தும் பக்தியாக, பயனுள்ளதாக, ஆசீர்வாதமாக அமைய உங்களுடைய ஒத்துழைப்பை, உங்களுடைய ஆதரவை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய இந்த ஆன்மீக நிகழ்வை ஆரம்பிப்போம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. இந்த வேளையிலே பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையை நாங்கள் வேண்டி மன்றாடுவோம். தூய ஆவியானவர் இருக்கிற இடத்துல எந்த தீமைக்கும் இடமில்லை என்று சொல்வார்கள். ஆகவே ஆவியானவர் இந்த வேளையிலே இந்த இடத்தை ஆளுகை செய்யும்படியாக மன்றாடுவோம். இங்கு இருக்கிற வந்திருக்கிற ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை நிறைவாக பொழிந்து இந்த மாலை பொழுது முழுவதுமே நாம் கடவுளுடைய இரக்கத்தையும் அவருடைய அன்பையும் நற்கருணை இயேசப்பாவினுடைய அருளையும் குணப்படுத்துகின்ற வல்லமையையும் நாங்கள் பெற்றுச் செல்ல போகிறோம். அந்த நம்பிக்கையை நாம் நமக்குள்ளே இந்த நாளில் இந்த வேளையில வளர்த்துக் கொள்வோம். ஆகவே பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய உள்ளங்களை ஆளுகை செய்யும் எல்லா விதமான வெளிப்பிராக்குகள், வீண் சிந்தனைகள், வீணான பேச்சுக்கள், கதைகள் எல்லாவற்றையும் நாங்கள் விட்டுவிட்டு இன்னைக்கு ஆண்டவருக்குள்ள இந்த 3 மணத்தியாலத்தை நாங்கள் சிறப்பாக செலவிட நம்மை ஆயத்தம் செய்வோம். ஆவியினுடைய வல்லமை நம் மீது இறங்கி அருள்பொழிவு செய்யும்படியாக இந்த பாடலில் எல்லோரும் இணைந்து ஜெபித்துக் கொள்வோமாக. எங்களுக்குள்ளே வாசம் செய்கின்ற பரிசுத்த வல்லமையான ஆவியானவரே, இந்த வேளையில் எங்கள் மீது இறங்கி எங்களை ஆளுகை செய்யுங்க இயேசுவே. உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையினால் எங்களை தொடுங்க ஐயா. எங்களுடைய உள்ளங்களை ஆண்டவர் இந்த வேளையிலே பலப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க என்று சொல்லி எல்லோரும் சேர்ந்து இந்த பாடலை இணைந்து கொள்வோமாக. ஆவியானவரே, இந்த நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா.
எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்த நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வருகிறார். ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. அப்படியே கண்களை மூடி, அப்படியே கண்களை மூடி. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்த நாளிலும் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆண்டவரே, இந்த மாலை பொழுது நான் எப்படி செபிக்க வேண்டும், எப்படி ஆண்டவருடைய பிரசன்னத்தை அணுக வேண்டும், எப்படி ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளே நான் என்னை ஈடுபடுத்தி உம்முடைய வார்த்தை எனக்குள்ளே ஆற்றல் பெருக, உம்முடைய வார்த்தை நான் பலம் பெற இயேசப்பா எங்களுக்கு செபிப்பதற்கு சொல்லித்தாங்க ஆண்டவரே, செபிக்க சொல்லித்தாங்க ஆண்டவரே. செபிப்போம். எல்லாரும் சேர்ந்து, எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சம் தாரும் ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சம் தாரும் ஆவியானவரே. எல்லோரும் சேர்ந்து ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்த ஆண்டிலும் சித்தம் நடத்தி செல்லும் ஐயா. ஆண்டவரே, கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள், போராட்டங்கள் இப்படி என்று மனதை உடைந்து நொறுங்கி ஆண்டவரே இந்த மாலை பொழுது உம்முடைய பிரசன்னத்துக்காக, அருளுக்காக, ஆசீர்வாதத்துக்காக, ஆறுதலுக்காக வந்திருக்கிறோம் ஆண்டவரே. பலப்படுத்தும், பலப்படுத்தும். எல்லோரும் சேர்ந்து பாடுவோம். சொல்லித்தாரும் ஆவியானவரே. எல்லோரும் சேர்ந்து கவலை கண்ணீர் மறக்கணும், கர்த்தரையே நோக்கணும், கற்றுத்தாரும் ஆவியானவரே. செய்த நன்மை நினைக்கணும், நன்றியோடு ஸ்துதிக்கணும், சொல்லித்தாரும் ஆவியானவரே. செய்த நன்மை.
என்னுடைய வாழ்க்கையிலே இருக்கிற கஷ்டங்களோ அச்சங்களோ தீமைகளோ அனைத்தும் அகன்று போகும் என்ற நம்பிக்கையிலே உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். ஆண்டவரே, இந்த மாலை பொழுது உம்முடைய சன்னிதானத்திலே இருந்து ஆசீர்வாதத்தோடு நான் கடந்து செல்கிற மாலை வேளையாக அமைய என்னை தொடும் ஆண்டவரே, என் உள்ளத்துக்குள்ளே வாரும் ஆண்டவரே என்று சொல்லி நன்றியோடு பாடிக்கொள்ளுவோம்.
அன்றன்றைக்கான என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியது. அன்றன்றைக்கான என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியது. நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்லை. நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்லை. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே, எபினேசரே, என் நிறைவாய் இருப்பவரே. நன்றி, நன்றி, நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி. பிறரை அன்பு செய்வது என்கின்ற அந்த கோணத்தில் நாங்கள் இந்த வேளையிலே சிந்தித்தோம். ஆகவே ஒரு கணம் கண்களை மூடி நாம் எந்த அளவுக்கு கடவுளை அன்பு செய்கிறோம், அடுத்தவரை அன்பு செய்கிறோம், நம்மை நாம் நேசிக்கிறோம் என்பதை ஒரு கணம் சிந்தித்து பார்ப்போம். கண்ணால் காணும் மனிதனை அன்பு செய், கண்ணால் காணாத கடவுளை அன்பு செய்கின்றாய். யோவான் தன்னுடைய கடிதத்திலே இதை சொல்வார். கண்ணால் காணும் மனிதனை அன்பு செய், கண்ணால் காணாத கடவுளை அன்பு செய்கின்றாய். அன்பே அன்பே கடவுள், அவர் அன்பில் நிலைத்திருங்கள். அன்பே அன்பே கடவுள், அவர் சொன்னதை செய்திருங்கள். இயேசு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, நான் பசியோடு இருந்தேன், தாகத்தோடு இருந்தேன், ஆடையின்றி இருந்தேன், சிறையில் இருந்தேன், துன்புற்றிருந்தேன், என்னை பார்த்து கொண்டாயா என்று கேட்கின்ற கேள்விதான். ஏழை எளிய மனிதர்களுக்கு நீ செய்வதெல்லாம் எனக்கே செய்கிறதாக அமைகிறது. பசியோடு நான் இருந்தேன், உண்டிட கொடுத்தாயா? தாகத்தோடு நான் இருந்தேன், தண்ணீர் கொடுத்தாயா? வேதனையில் நான் இருந்தேன்.